யூடியூப்ல எல்லாம் சொல்றாங்க, இவர் அரசு ரெக்கார்டை இவர் அழிச்சிட்டேன்னு சொல்ற. அரசு ரெக்கார்டெல்லாம் கிடையாது. கட்சி, நான் அன்னைக்கே சொன்னேன், கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு? கட்சி நிர்வாகிகள். அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் பல்வேறு தரப்புல இருந்து வரப்போ அதையெல்லாம் அம்மா அவர்கள் விசாரிப்பார்கள். அது அந்த பச்சை கவர்ல இருக்குன்னு சொன்னேன். உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்கார்டு அவர் அம்மா அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா, அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா, எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க. இதுமா சட்டத்திற்கு புறம்பான இருக்கிறாங்க. அரசாங்கத்திலேருந்து ஒரு அபிஷியலா ஒரு ரெக்கார்டு வந்து அதோட காப்பி அரசாங்கத்தில் இருக்கும். அது எந்த துறையா இருந்தாலும். அந்த மாதிரி அரசு கோப்பையோ, அதாவது ஃபைலை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பார்த்தோம், நாங்கள் அதுகிட்ட எல்லாம் போய் எதையும் கிளிக்கல. அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்தபோது கட்சிக்காரர்களை பற்றி, அது அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சியிலேயே கொடுக்கப்படுகின்ற அல்லது வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள். அது பச்சை கவர்ல வரும். அந்த பச்சை கவர்ல இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன். அது அம்மா அவர்கள் அப்பொழுது அப்போதைக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. அது ஒன்றும் அரசு ரெக்கார்டு கிடையாது. இப்ப காவல்துறையிலேருந்து இருக்கட்டும், அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கும். அது ஆரிஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா அங்கே இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலும் உள்ளது, அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரியல. அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க. அது கிடையாது. பிரைவேட்டா அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்கே இருந்திருக்கும் இருக்கும். நாங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்க சித்தி சொன்னதின் பேர் புரட்சி தலைவரின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் செயல்படணுங்கிறது தான், அதுதான் அவரது விருப்பம்.
ஆர்பி உதயகுமாரோட அந்த வீடியோ பார்த்துருப்பேன், ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு, இதுவரை இல்லாத அளவுக்கு.
ஏன்னா ரொம்ப விரக்தியின் உச்சத்துல இருக்காங்க தம்பிலாம். விரக்தியின் உச்சத்துல போனதுனால விஜய வா வான்னு கூவி பார்த்தாங்க. அதாவது இந்த திமுக வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விஜய் ஒன்று எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா திமுக அவர்களை தவெகவை அழித்து விடும்லாம் பயமுறுத்தி பார்த்தாங்க. இன்னும் பவன் கல்யாண், சிரஞ்சீவி உதாரணங்களை எல்லாம் சொல்லி அவரை ஏமாற்ற பார்த்தார்கள். அவர் தெளிவான அவரது நிலைப்பாட்டை அறிவித்த பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு போய் நான் உண்மையை சொன்னா அதை கண்டு அவர்களுக்கு வேப்பங்காய தின்றது போல் தான் இருக்கும். ஏன்னா உண்மை என்றைக்கும் கசக்கத்தான் செய்யும். துரோகம் என்றைக்குமே அதன் வேலையை காட்டும். புரட்சி தலைவர் ஆரம்பித்து அந்த அவர் உயிரோடு இருந்த அந்த பதினைந்து ஆண்டுகளில எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பித்தவர் எழுபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக அந்த இயக்கத்தை வழிநடத்தினார். அவரது மறைவுக்கு பிறகு இதயதெய்வ அம்மா அவர்கள் தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொடர்ந்து அந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை வழங்கினார்கள். கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள்ல முப்பத்தி ஓரு ஆண்டுகள் அண்ணா பழனிசாமி இருந்த அந்த நான்கு ஆண்டுகளை சேர்த்து முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த இயக்கம். எனக்கு தெரிந்தவரை அம்மா அவர்கள் இருந்த பொழுதும் சரி, புரட்சி தலைவர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி, கூட்டணி அமைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை தேடி வந்து பார்த்திருக்கிறோம். இவர்கள் என்னமோ கடை வைக்கிற மாதிரி அங்க ராயப்பேட்டையில் அலுவலகத்துக்கு முன்னாடி வெளியில அந்த தலைவர் படம் அம்மா படம்லாம் வச்சு ஸ்டிக்கர் விற்கிற மாதிரி ரோட்லேயே கடை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூவி அழைக்கிற மாதிரி கூட்டணிக்கு அழைக்கின்ற நிலைமைக்கு தான் இன்றைக்கு மிகவும் பலவீனமாக அந்த கட்சி எடப்பாடி திமுக இருக்கிறது என்பது உண்மை. அதை சொன்னா அவங்க கோச்சிக்கிறாங்க. அன்றைக்கு கூட நான் வந்து சொன்னது ஏதோ அவர்களை கொடநாடு வழக்கில் அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லலை. கொடநாடுல அங்கே நகைகளோ பணமோ பொருளோ இருக்காது என்பது தெரிந்தும் அங்கே கொலை, அதை தொடர்ந்து தற்கொலை, தொடர் கொலைகள்லாம் நடந்ததற்கும் அப்பொழுது பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது அதையெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய தடைகள் அளிக்கப்பட்டதெல்லாம் தகவல் வந்தது. அதுதான் சொன்னேன், எனக்கு முடியாம இல்லை. சில பேர் யூடியூப்ல எல்லாம் சொல்றாங்க இவர் அரசு ரெக்கார்டை இவர் அழிச்சிட்டேன்னு சொல்ற. அரசு ரெக்கார்டெல்லாம் கிடையாது. கட்சி, நான் அன்னைக்கே சொன்னேன், கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு கட்சி வரப்ப அதையெல்லாம் அம்மா அவர்கள் விசாரிப்பார்கள். அது அந்த பச்சை கவர்ல இருக்குன்னு சொன்னேன். உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்கார்டு, அவர் அம்மா அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா, அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா, எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க. இதுக்குமா சட்டத்திற்கு புறம்பான இருக்கிறாங்க. அரசாங்கத்திலேருந்து ஒரு அபிஷியலா ஒரு ரெக்கார்டு வந்து அதோட காப்பி அரசாங்கத்தில் இருக்கும். அது எந்த துறையா இருந்தாலும். அந்த மாதிரி அரசு கோப்பையோ, அதாவது ஃபைலை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பார்த்தோம், நாங்கள் அதுகிட்ட எல்லாம் போய் எதையும் கிழிக்கல.
அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்தபோது கட்சிக்காரர்களை பற்றி, அது அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சியிலேயே கொடுக்கப்படுகின்ற அல்லது வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள். அது பச்சை கவர்ல வரும். அந்த பச்சை கவர்ல இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன். அது அம்மா அவர்கள் அப்பொழுது அப்போதைக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. அது ஒன்றும் அரசு ரெக்கார்டு கிடையாது. இப்ப காவல்துறையிலேருந்து இருக்கட்டும், அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கும். அது ஆரிஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா அது இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலும் உள்ளது, அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரியல. அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க. அது கிடையாது. பிரைவேட்டா அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்கே இருந்திருக்கும் இருக்கும். நாங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்க சித்தி சொன்னதின் பேர் புரட்சி தலைவரின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் செயல்படணுங்கிறது தான், அதுதான் அவரது விருப்பம்.